வணக்கம் மக்களை, நான் விஜிதரன். இன்றைக்கு நீண்ட நாளைக்கு பிறகு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் தொடர்பாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று வந்து டிக்டாக் தளத்தில் வந்த வன்னி மைந்தன் டிக்டாக் தளம் ஒன்று நினைக்கிறேன். அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் தொடர்பாக சில சர்ச்சை கருத்துக்களை முன்வச்சு ஒரு என்ன சொல்றது ஒரு விவாதம் நடைபெற்று வந்தது. அதில் வந்து முக்கியமாக ஒரு நபர், நான் பேரை சொல்ல விரும்பல, ஒரு நபர் வந்து வைத்திய அதிகாரி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியாக இருந்த போது வந்து எல்லா கட்சியும், அதாவது கௌரவ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மட்டும் இல்லாமல் கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கட்சியில வந்து போய் என்ன உங்களோட கட்சியில நினைச்சு கொள்ளுங்க கேட்டதாகவும், அதன் தொடர்ச்சியாகவே எல்லா கட்சிகளும் இவரை திரட்டி விட்டதாகவும், அதற்கு பிறகே சுயேட்சையாக போட்டியிட்டதாகவும் அதில் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்க. நிச்சயமாக அது என்ன பொறுத்த மட்டும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனையிலிருந்து நான் அவரோட பயணிச்சு வரோம். ஆனால் அவருக்கு எங்களை தெரியுதோ இல்லையோ தெரியல, ஆனால் அது சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு ஏற்ற மாதிரி அங்கே என்ன நடந்தது என்றதை தெளிவாக உங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நானே கௌரவ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கிட்டையும் கேட்டிருந்தேன். நான் தெளிவாகவே என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, இவருடைய வேலைக்கு பாதிப்பு இருக்கா இல்லையான்றதை நான் கேட்டிருந்தேன். திருப்பி அவர் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியா அர்ச்சுனன் வருவாரா என்று கேட்டிருந்தான். அதுக்கும் அந்த நேரமே கேட்டிருந்ததுக்கு அவர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பதில் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் சில விடயங்கள் நம்ம வந்து தெரியாமல் இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் என்ன மென்டாலிட்டியில் இருந்தாங்கன்னு புரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னுடைய சாவகச்சேரி வைத்திய அதிகாரி பொறுப்பு வந்து எனக்கு வழங்கப்படணும் மீண்டும். அது மட்டும் இல்லாமல் நான் சுதந்திரமாக என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு வைத்தியசாலையை வந்து திறன்பட முன்னேற்றி செல்றதுக்கு எனக்கு எந்த வித தடையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் கௌரவ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைய ஜனாதிபதி கௌரவ என்ன சொல்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. இப்போ வந்து அவர் கட்சியில சேர்றதுக்காக அந்த டைம்ல பேச்சுவார்த்தை நடத்தல. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் வந்து என்னுடைய வைத்திய அதிகாரி பொறுப்பும் என்னுடைய வைத்திய அதிகாரம் என்னுடைய இருக்கணும். நான் வந்து என்னோட படித்த படிப்பு வந்து நான் இப்போ தான் வைத்தியசாலைக்கு வந்தேன். அவர் தற்சமயம் தான் அங்கே வந்திருந்தார். அந்த டைம்ல வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்டிருந்தார் வைத்திய அதிகாரியாக. அப்போ நான் வந்து குறிப்பிட்ட நாள் வந்து என்னுடைய வைத்திய அதிகார பொறுப்பில் வந்து நான் அங்கே சாவகச்சேரியில் இருக்கணும்னு தான் அவர் எல்லா அரசியல் தலைவர்கள்ட்டையும் போய் பேசியிருந்தார். நம்ம வந்து உடனடியாகவே நம்ம ஒன்றுமே தெரியாமல் நம்ம வந்து அவர்கிட்ட போய் அரசியல் கட்சியில சேர்றதுக்கு தான் வந்தோம்னு சொல்லி நீங்கள் உடனே முடிவெடுத்து அவரை இழிவுபடுத்த முற்படுறது எனக்கு தவறாக இருக்குது. வன்னிமைந்தன் தளம் நிச்சயமாக ஆரோக்கியமான தளம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னால் வன்னிமைந்தன் தளம் போன்றது உருவாகணும். என்னன்னு சொன்னால் விவாத மேடைகள் இருந்தால் மட்டும்தான் நல்ல கருத்துக்கள் வரும். நல்ல கருத்துக்கள் மூலம் நல்ல கருத்துக்களை சமூகத்துக்கு விதைக்க முடியும். சில ஆபாச வார்த்தைகளை விட்டுட்டு வன்னி மைந்தன் தளம் முன்னேறி போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமாக அங்கே பேசப்படுற விடயங்கள் சிலது சமூகத்துக்கு தேவையான கருத்துக்கள், அதை நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், மன்னார் வைத்தியசாலைக்கு நள்ளிரவில் போய் ஒரு அங்கே நடந்த பிரச்சனை தொடர்பாக தட்டி கேட்டதுக்கு அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அவர் மீது ஒரு இந்த அரசியல் பின்பம் ஒன்று பூசப்பட்டது. இவர் அரசியலுக்கு வர போறாரு என்று சொல்லி ஒரு பின்பம் பூசப்பட்டது. என்னன்னு சொன்னால் அதுக்கு பிறகு கௌரவ பாராளுமன்ற வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களுக்கு அரசியலுக்கு வந்தா என்ற ஒரு எண்ணம் உருவாச்சு. என்னன்னு சொன்னால் அவருடைய அதிகாரம் பறிக்கப்பட்டது, வேலை இல்லை. அப்போ எல்லாத்தையும் யோசிச்சார், இப்போ நம்ம என்ன செய்யறது, நம்ம அடுத்த கட்ட நகர்வு மக்களுக்கு என்ன செய்யலாம்ன்றதை யோசிக்கும் பொழுதுதான் மீண்டும் இன்னொரு கைது நடவடிக்கை நடைபெற்றது. நாமினேஷன் போடுறதுக்கு முதல் நாள், அதாவது நாமினேஷன் கையெழுத்து வைக்கிறதுக்கு முதல் நாள் தான் அவர் விடுதலை செய்யப்படுறாரு. என்ன சொல்றது, ஜாமீன்ல விடுதலை செய்யப்படுறாரு. அப்போ தான் அவர் போய் அவசர அவசரமாக நாமினேஷன் பண்றாரு. இப்போ அவர் திட்டமிட்டிருந்தா ப்ராப்பராக நான் வந்து அரசியலில் நிற்க போறேன்னு திட்டமிட்டிருந்தா நிச்சயமாக எல்லா மாவட்டத்திலும் இருப்பார். மன்னார், அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்புலையும் கேட்டிருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து அவர் இந்த அரசியல் கட்டமைப்பை வந்து யோசிக்கல. அதுக்கு பிறகு அவசர அவசரமாக உருவாக்கினதான் இந்த சுயேட்சை கட்சி. அதை யோசிச்சு கொள்ளுங்க. இனி ஓகே, அவர் இனி உருவாக்கலாம், அரசியல் கட்டமைப்பை உருவாக்கலாம். அது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது கடல் மாதிரி தான். அவரை சுற்றி இருக்கிறவங்க முழுக்க அவரை பிரட்ட வாய்ப்பு இருக்கு. மிக அவதானமாக இருக்க வேண்டும். அரசியலில் அவர் வந்து கத்துக்குட்டி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அரசியல் அவருக்கு சார்பாக நிற்கும் பொழுது அவருக்காக நீங்கள் ஒரு வாய்ப்பு வழங்குங்கன்னு சொல்லி, அதே மாதிரி இந்த வாய்ப்பு வழங்கும் பொழுது அவர் தவறு செஞ்சால் விமர்சனம் செய்வோம்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் நினைக்கலாம் அமைதியாக இருக்கிறாங்களே இவங்கன்னு சொல்லி. நிச்சயமாக ஒரு எம்பியா அவருக்குரிய சலுகைகளே இன்னும் வழங்கப்படலை அரசாங்கத்தால். அது மட்டும் இல்லை, நாம வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியாகணும். ஒரு 2 வருடங்கள் அவருக்கு மட்டும் இல்லை, கௌரவ ஜனாதிபதியிற கட்சிக்கும் வந்து 2 வருடங்கள் வாய்ப்பு வழங்கியாகணும். வழங்கினா தான் அவர்களால் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செயற்படுத்த முடியும். நம்ம வந்து உடனே எடுத்து செய்யுங்கன்னு சொன்னால் செய்ய முடியாது. அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்து தளங்கள்லேருந்து பேசலாம், ஆனால் இங்கே இறங்கி செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனால் வாய்ப்பு வழங்கலாம், 2 வருடம் வழங்கணும். அதுக்கு மேலே நம்ம எங்களுக்கு இழுத்தடிச்சு அவர்கள் இது செய்தால் அதுக்கு பிறகு விமர்சனம் செய்யுங்க, நாங்களும் உங்களோட சேர்ந்து விமர்சனம் செய்கிறோம். ஆனால் வாய்ப்பு வழங்காம வந்து ஒரு மாதம் 2 மாதத்துல என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறாங்க. நிச்சயமாக ஒரு எம்பி வேலை செய்கிறாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் ஒரு எம்பியா வேலை செஞ்சு கொண்டிருக்காரு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நம்ம அவரை விமர்சனம் செய்ய போனோம்னு சொன்னா கட்டாயமா அவருடைய என்ன சொல்றது, அவருடைய முயற்சியை நாங்கள் வந்து அவரை மழுங்கடிக்கிற மாதிரி போயிடும். வெயிட் பண்ணி பார்க்கணும். 2 வருஷம் அவருடைய அணுகுமுறை என்னன்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் அவரை விமர்சனம் பண்ணணும். நீங்கள் உடனே எடுத்தபடிக்கே நம்ம உடனே அவர் உடனே செய்யணும்னா செய்ய முடியாது. இப்போ வந்து என்ன எம்பியா பதவி ஏதோ 2 மாதம் இருக்கும், அப்போ நம்ம வந்து விமர்சனங்கள் வைக்கும் பொழுது நம்ம யாரை தவறு செய்யலை, எல்லாருமே தவறு செஞ்சுக்கிறாங்க. யாரும் தவறு செய்யாத நபரே கிடையாது. அப்படின்னா எல்லாரும் கடவுள்ண்டா இருக்கணும். புரியுதா? எல்லாரும் தவறு செய்யறோம், எல்லாரும் சந்தர்ப்பவாதிகள் தான், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் அவருக்கு 2 வருஷங்கள் வாய்ப்பு கொடுக்கலாம். அதுக்கு பிறகும் ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் நீங்கள் விமர்சனம் வைங்க, நாங்களும் விமர்சனம் சேர்ந்து வைக்கிறோம் உங்களுக்கு. நிச்சயமா இதுதான் தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.